அக்ரிஸ்டாக் வெப்சைட்டை யூஸ் பண்ணி ஃபார்மர்ஸ்க்காக கிரியேட் பண்ற ஐடியில ஒரு மிக முக்கியமான சந்தேகத்தை ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. நான் அந்த ஐடி எப்படி வாங்குறது, அதுக்கான லாஸ்ட் டேட், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து நிறையவே சொல்லியிருந்தேன். உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோவில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான். ஐயா வணக்கம், என் சகோதரர் விவசாய நிலம் பத்திரம் பட்டா சிட்டா அவர் பெயரில் உள்ளது. அவரும் அவருடைய துணைவியும் இறந்து விட்டார். அவருக்கு ஒரே மகன், படிக்காதவர். அம்மா அப்பா இறந்த இறப்பு சான்று வாரிசு சான்று வாங்கவில்லை. எனவே இவருக்கு விவசாய அட்டை பதிவு செய்ய முடியுமா, ஆலோசனை கூறவும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு கேஸ்ல, அதாவது ஆஹ் அவங்க அப்பா அவங்க அம்மா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க, ஒரே ஒரு மகன் இருக்காரு, அவருமே படிக்கல, அதனால அவர் இன்னும் இறப்பு சான்றிதழும் வாங்கல, வாரிசு சான்றிதழும் வாங்கல. ஸோ அவர் வந்து அவங்க அப்பா அம்மா பேர், அவங்க அப்பாவோட இல்லை அவங்க அப்பா அவங்க அப்பா பேர்லயோ இல்லை அவங்க அம்மா பேர்லயோ இருக்க நிலத்தை இவருடைய பேருக்கு விவசாய அட்டை பதிவு செய்ய முடியுமா தெளிவா அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுடைய பெயர்ல இருந்தா மட்டும்தான் உங்களுக்கான விவசாய அடையாள அட்டையை நீங்க விண்ணப்பிச்சு பெற்றுக்க முடியும் அப்படின்றத. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன், அதாவது அப்பா இல்லை அம்மா பேர்ல இருக்கு, அவங்க இறந்துட்டாங்க, இன்னுமே என்னோட பெயருக்கு அந்த நிலம் மாற்றப்படாமலே இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க கண்டிப்பா இறப்பு சான்றிதழ் வாரிசு சான்றிதழ் வாங்கி முறையா, அதாவது வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்துல போயிட்டு உங்க பெயருக்கு அந்த நிலத்தை மாற்றினதுக்கு அப்புறம் தான் உங்களால இந்த விவசாய அடையாள அட்டைக்கு பதிவு செஞ்சுக்க முடியும். ஸோ இந்த ஒரு டவுட் உங்களுக்கு கிளியரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதே போல இது சம்மந்தமா உங்களுக்கு வேற எதனா டவுட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கே கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். இதே போல அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான வீடியோஸ் ரெகுலராக பார்க்கறது மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கன் வரும், கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டான வீடியோஸ்ல பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்க விவசாய சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுமே இதே போல டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா அவங்களுக்குமே இது கிளியர் ஆகிடும்.